அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வரைக்கும் சிவசக்தி மருத்துவமனை பற்றியும் இங்கே கொடுக்குற ட்ரீட்மெண்ட் பற்றியும் மருத்துவமனையோட சிறப்பம்சங்கள் பற்றியும் யார் யாருக்கெல்லாம் வைத்தியம் பார்க்குறாங்க, எப்படியெல்லாம் வைத்தியம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத பற்றி அதிகமான வீடியோவில் பார்த்துருப்போம். ஆனால் மருத்துவமனைக்கு வரணும்னா எப்படி வர்றது, அதுக்கு என்ன வழிமுறைகள், இங்கே வந்தால் என்னென்ன எடுத்துகிட்டு வர்றது, அப்ரோச் பண்ணுறது எப்படி, யாரெல்லாம் அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ.
சிவசக்தி பிசியோதெரபி ஹாஸ்பிட்டல் வீடியோஸ் நிறையவே பார்த்துட்டோம். நாங்களும் வரணும். அதுக்கு எங்களோட கேள்விகளுக்கு கொஞ்சம் பதில் வேணும். சிவசக்தி பிசியோதெரபி ஹாஸ்பிட்டல் எங்க இருக்குது? லொகேஷன் சொல்லுங்க.
ஆக்சுவலி சிவசக்தி பிசியோதெரபி மருத்துவமனை எங்கே இருக்குதுன்னா, தமிழ்நாட்டில் ஈரோடு மாவட்டம் பவானிலையும் ஒரிச்சேரியிலையும் இருக்குது. பவானியில் பழைய மருத்துவமனையும் ஒரிச்சேரியில் புதிய மருத்துவமனையும் இயங்கி வர்றதுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஒரிச்சேரிக்கு வரணும்னா பவானியில இருந்து வர முடியும்.
எப்படி வர்றது? பஸ் ரூட் இல்ல கார்ல வரணுமா?
பஸ்ஸில் வர்றீங்கன்னா ஈரோட்டில் இருந்து பவானி, ஆப்பக்கூடல், அத்தானி வழியாக சத்தியமங்கலம் போகக்கூடிய பஸ்ஸில் ஒரிச்சேரி ஸ்டாப்பில் இறங்கி வந்துடலாம். காரில் வர்றீங்கனாலும் பவானியில் வந்து வந்துடலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கு என்ன எடுத்துட்டு வரணும்?
ஹாஸ்பிட்டலுக்குள்ள என்ன எடுத்துகிட்டு வரணும்னா, பேஷண்ட்டோட எல்லா ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட்ஸு, எல்லா ரெக்கார்ட்ஸையும் எடுத்துகிட்டு வரணும். மெடிசன் ஏதாவது கொடுத்துருந்தாலும் எடுத்துகிட்டு வரணும். அவங்களுக்கு தேவையான திங்ஸ் அட்மிஷன் போட்ட பிறகு கேன்டீனில் சாப்பாடு வாங்குறதுக்கான பாத்திரங்கள், அதுக்கு ரிலேட்டடான திங்ஸ் எடுத்துகிட்டு வரணும். பேஷண்ட்டுக்கு ஏர் பெட்டோ வாட்டர் பெட்டோ யூஸ் பண்ணுறாங்கன்னா அதையும் நீங்கள் எடுத்துகிட்டு வந்துடணும்.
ஃபீஸ் எவ்ளோ ஆகும்னு சொல்லுங்க.
ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னன்னா, இங்கே ஃபீஸுங்கிறது பேஷண்ட்டுக்கு என்ன மாதிரி ரூம் எடுக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபீஸ் வரும். ஜென்ரல் வார்டுக்கு எடுத்துக்கிறீங்கன்னா சாப்பாடு இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டுக்கும் தங்குறதுக்கும் doctor consulting fees, nursing fees இதெல்லாம் சேர்த்து ஒரு நாளைக்கு 1400 ரூபாய். இது உண்மையாகவே கம்மியான ஃபீஸ் தாங்க. ஏன்னா இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாரும் ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் வரைக்கும் பேஷண்ட்டுக்காக வேலை செய்கிறாங்க. காலையில் 5லேருந்து 5:30க்கெல்லாம் பேஷண்ட்டை எழுப்பி குளிக்க வச்சு பிபி செக் பண்ணி 7 மணிக்கெல்லாம் எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. மதியம் 1 மணி வரைக்கும் வேலை பார்த்துட்டு 1 மணிலேருந்து 3:30 வரைக்கும் ரெஸ்ட் முடிச்சுட்டு திரும்பவும் 3:30 மணியிலிருந்து 7:30 மணி வரைக்கும் வேலை செய்கிறாங்க. வீட்டில் வச்சு ஃபிசியோதெரபி பண்ணும்போது ஒரு மணி நேரத்துக்கு மினிமம் 500 ரூபாய் தர வேண்டியிருக்கும். ஆனால் இங்கே 1400 ரூபாய்க்கு தங்க இடம் கொடுத்து இவ்வளோ நேரம் பெஸ்ட்டான ட்ரீட்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி வேரியஸ் ரூம்ஸ் என்னன்னா, 1800 ரூபாய்க்கு ட்ரீட்மெண்ட் எல்லாமே ஒன்று தான். ஒரு ரூமில் 2 பேஷண்ட்ஸ் தங்கிக்கலாம். அட்டெண்டருக்கு தனியாக காட் கொடுத்துருவாங்க. அதுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீஸ் எதுவும் கிடையாது. இதுவே தனி ரூம் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 3000 ரூபாயிலிருந்து நான் ஏசி இருக்குது. 3500 ரூபாயில் நான் ஏசி ஸ்பேஷியஸ் ரூமாக இருக்குது.
4000 ரூபாயில் ஏசி ரூம் இருக்குது. 4500 ரூபாயில் AC plus TV deluxe room மாதிரி இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணுற ரூமுக்கு ஏற்ற மாதிரி ஃபீஸும் மாறும். இதுதான் ப்ரொசீஜர்.
அட்மிட் பண்றோம், எவ்ளோ நாள்ல சரியாகும்?
ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு விதமான பாதிப்பு இருக்கும். பாதிப்புக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்டும் மாறும். ஃப்ரெஷ் ஸ்ட்ரோக் கேஸ்னால் 10லேருந்து 15 நாள் தான் ஆகுதுன்னா 15 நாளில் நடக்க வச்சிருவாங்க. அதே 3 மாதம், 6 மாதம், ஒரு வருஷம், 2 வருஷத்துக்கு மேலே ஆயிருந்தா அதுக்கேற்ற மாதிரி நாளாகும். இல்லை நாளாகிற பேஷண்ட்டை பார்த்து செக் பண்ணிவிட்டு அன்னைக்கே எவ்வளோ நாளாகும்னு சொல்லிடுவாங்க. இதுதான் ஹாஸ்பிட்டலோட செயல்பாடுகள். மற்றபடி ஹாஸ்பிட்டலை பற்றி ஏகப்பட்ட வீடியோஸ் போட்டிருக்கோம். மற்ற விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஹாஸ்பிட்டல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தெரிஞ்சுக்க அதுக்கு தனியாக வீடியோ இருக்குது. நீங்கள் அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அட்மிஷன் ப்ரொசீஜர் இதுதான். 15 நாள் ஃபீஸ் முன்கூட்டியே கட்டிடணும். எவ்ரி 15 டேஸ் ஒன்ஸ் நீங்கள் ஃபீஸ் கட்டுற மாதிரி இருக்கும்.
யார் கூட இருக்கணும்?
கண்டிப்பாக ஹஸ்பண்ட், ஒய்ஃப் இல்லைனாக்கா பிளட் ரிலேஷன்ஸில் இருக்கிற யாரோ ஒருத்தர் தான் அட்மிஷன் போடணும். வேறு யார் கூட வந்தாலும் அட்மிஷன் எடுத்துக்க மாட்டாங்க. கண்டிப்பாக பேஷண்ட் கூடவே ஒரு அட்டண்டரும் இருக்கணும். அட்டண்டர் இருக்க முடியலன்னா நீங்களே ஹோம் நர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணிக்கலாம். அப்படியும் வாய்ப்பு இருக்குது. நீங்களே பேஷண்ட் கூட இருந்துக்கிறதுனாலும் இருந்துக்கலாம். நம்ம சிவசக்தி பிசியோதெரபி மருத்துவமனை மற்றும் மறுவாழ்வு மையத்தில் சேர இதுதான் ப்ரொசீஜர். ஆகவே சிகிச்சை தேவைப்படுபவர்கள் சிவசக்தி பிசியோதெரபி மறுவாழ்வு மையத்தை தொடர்பு கொண்டு பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
வாழ்வதற்கான கதவு மூடப்படுவதில்லை.
சிவசக்தி மறுவாழ்வு மையம், காட்டூர் ரோடு, ஒரிச்சேரி, பவானி, ஈரோடு மாவட்டம். 9842791986 மற்றும் 9842788773.